இட்லி ஸ்பூனை வச்ச உடனே அப்படியே உள்ளே போகுதுங்க. செம்மையாக இருக்குது. இட்லி கரையுது இப்போ வாயிலப்பா. ஆ செம்மையாக இருக்குது சாம்பார். ம் எனக்கு வார்த்தையே வரல. ஓவராக இப்படி கொடுக்கலாம் நினைக்கவே வேணாம், அந்தளவுக்கு ஒர்த்து. நெய்யெல்லாம் அளவாக போட்டு. ஐயோ. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, Chennai யோட ஒரு ஓல்டஸ்ட் ஹோட்டலுக்கு இப்போ வந்திருக்கோம். பின்னாடி தெரிஞ்சிருக்கும், welcome ஹோட்டலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஹோட்டல் வந்து Purasaiwakkam லொக்கேட்டாக இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு தெரியும் இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு. நம்ம இவங்க கிட்ட வந்திருக்கிறது மெயினான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சாம்பார் இட்லியும் வேற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி இந்த ஹோட்டலுக்கு வந்தேன். இப்போ அகைன் இந்த ஹோட்டலுக்குள்ள போக போகிறேன். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க, எங்களோட இட்லி சாம்பார் எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். கைஸ், நம்ம வந்து உள்ளே வந்து உட்காந்தாச்சு. ஸோ ஹோட்டல் வந்து இப்போ ஒரு ஏழு மணி ஆகுது, அதனால கொஞ்சம் எம்டியாக இருக்குது. ஏழரை மணிக்கு அப்புறம் செம்ம க்ரௌட் வருமா. நம்ம ஒரு மூணு ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாம்பாரோட பொங்கல், இட்லி சாம்பார், இந்த மூணுமே ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வரட்டும். இவங்க வந்து ஏழரை மணிக்கு அப்புறம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தோசை, பூரி அந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு இந்த மூணு ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். வெயிட்டிங் ஃபார் மூணு ஐட்டம். கைஸ், அண்ணன் வந்துட்டாரு. சாம்பாரோட இட்லி. Okay, thanks. சாம்பார் ஊற்றிடுங்க, இதில் உங்கள் கையால் ஊற்றுங்க. அண்ணன் ஊற்றுறோம். ஓ my God, செம்ம சூடாக இருக்குது சாம்பார். ஸோ கைஸ், நம்ம ஆர்டர் பண்ண அந்த மூணு ஐட்டம் வந்துருச்சு. ஸோ ஃபஸ்ட் நம்ம இதில் வந்து இட்லி ட்ரை பண்ணுவோம். இட்லி ஸ்பூனை வச்ச உடனே அப்படியே உள்ளே போகுதுங்க. செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி வந்து இங்கே இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து பொடி பொடியாக பண்ணிடுறாங்க ஃபஸ்ட் இட்லியை, அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றாங்க. இன்னும் சாம்பார் வந்து நல்லா வந்து உள்ளே இறங்கணுன்றதுக்காக அண்ணன் ஜக்கில் சாம்பார் சுற்றினே இருக்காரு. ஸோ இவங்க வந்து இந்த மாதிரி தான் சாம்பார் ஊற்றி நிறைய கொடுக்குறாங்க. First bite of welcome hotel idli after long time. ம் இட்லி கரையுது இப்போ வாயிலப்பா. ஆ செம்மையாக இருக்குது சாம்பார். ம் அத்தன்டிக் சாம்பார். இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் நான் சொல்லியிருக்கேன்ல, அது நிறைய வீடியோவில் அந்த ஓல்டு ஹோட்டல்ஸ்க்கு உண்டான வந்து ஒரு ஃப்ளேவர் செம்ம. பதினஞ்சு வருஷமா ஏன்டா வர்ற நல்ல ஹோட்டலுக்குலாம் வந்து மதிய கேட்டுட்டு இருந்தான் பின்னாடி. ஆக்சுவலி வந்து வர நேரம் கிடையாது. நம்ம இந்த வழியாக தான் பாஸ் ஆவேன். என் வீடு கொளத்தூர் தான். இந்த பக்கம் நிறைய தடவை நம்ம பாஸ் ஆவோம், வருவோம் போவோம். பட் வர்றதுக்கு நேரம் கிடையாது, அவ்வளோதான். இப்போ ஷூட்டுக்காக உங்களுக்காக தான் வந்திருக்குது. மற்றபடி அதனால வந்து நல்ல ஹோட்டல் இல்லை அப்படின்னு ஆகிடாது. ஆக்சுவலி இந்த ஹோட்டல் பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ ஃபுட்டு ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. அந்த காலையிலேயே வந்து நான் வந்து ஒரு ஆறரை மணிக்கு வரேன். அப்பயே வந்து நிறைய பேர் வந்து இட்லி வடை எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து வெயிட் பண்ணது சாம்பார் வடைக்காக தான். ஸோ இந்த இட்லி வந்து செம்ம. நான் அப்படியே ஓரம் வச்சுட்டு அப்புறமா சாப்பிடுவேன். பொங்கல் போவோம். பொங்கல் ஆடிட்டு இருக்கு. பொங்கலுமே பாருங்க, சூப்பராக வந்து ஒரு அளவான பொங்கல். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முந்திரிலாம் வச்சு சூப்பராக ஏலக்காய், சாரி ஜீரகம், முந்திரி, அதெல்லாம் இஞ்சி அதெல்லாம் போட்டு ஒரு ப்ராப்பரான வந்து பொங்கல். ஆக்சுவலி இவனை எப்படியே சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு.
ம் அடடா, பொங்கல் நாங்கள் அப்பா செம்மையாக இருக்காங்க இதுவான். ம் எனக்கு வார்த்தையே வரல. ஓவராக கொடுக்குறேன்னு நினைக்கவே வேணாம், அந்தளவுக்கு ஒர்த்து. சாம்பார்லாம் ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுக்கலாம், ஐயோ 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 அடிப்பொலியாக இருப்பாங்க. அப்பா ம் சரியான பொங்கலுங்க அது. நெய்யெல்லாம் அளவாக போட்டு, ஐயோ I love it this pongal. பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சது. இட்லியை விட பொங்கல் நல்லா இருக்குங்க. இட்லி எனக்கு அவ்வளோ பெருசாக தெரில இவங்க முன்னாடி, அந்த அளவுக்கு இருக்காங்க. செம்ம செம்ம சாஃப்ட்னஸ்ஸு, செம்ம ஃப்ளேவரு, டேஸ்ட்டு எதுவுமே வந்து கூடவும் இல்லை குறையவும் இல்லை, பக்கவாக இருக்குங்க. அது கூட அந்த தேங்காய் சட்னி அப்படியே வச்சுப்போம். இவனுக்கு வந்து தேங்காய் சட்னிலாம் தேவையில்லை. எப்படி ஒரு நல்ல பிரியாணிக்கு வந்து இந்த சைட் டிஷ் வந்து அந்த கத்திரிக்காய் சட்னி, வெங்காய சட்னி தேவையில்லையோ, இந்த பொங்கலுக்கு எவனுமே தேவையில்ல. அவன் சிங்கிளாக பேசுகிறான், தரமாக இருக்கு. ம் அடுத்து சாம்பாரோட போவோம். நீங்கள் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் ஏழரை மணிக்கு மேலே வந்தீங்கன்னா தோசை, பூரி, இன்னும் நிறைய ஐட்டம் வந்து அவைலபிளாக இருக்கும். Six thirty to seven thirty இந்த மூணு ஐட்டம் மட்டும்தான். பொங்கல், வடை, இட்லி, இது மூணு தான். நெக்ஸ்ட் சாம்பார், வடை போவோம். இவனையும் உரைக்கலாம். கைஸ் இங்கே பாருங்க, நான் வைக்கிறேன், அப்படியே உள்ளே போகிறாங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்காங்க. இவன் பயங்கர சாஃப்டாக இருக்கான். நல்லா முக்கி இருக்காங்க இவனை சாம்பாரில். அப்படிமா ம் ஏ காலையிலே வந்து எனக்கு வந்து ஆக்சுவலி ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட் ஆக்சுவலி செம்மையாக இருக்குது. எனக்கு இந்த என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. எனக்கு மூணுமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு செகண்ட்னு பண்ண பார்த்தா ஃபஸ்ட்டு வந்தான், செகண்டு வந்து சாம்பாரோட, மூணாவது இட்லி. இட்லி வழக்கமாக வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிட்றவங்க கோச்சிக்காதீங்க, இது என்னோட ஒப்பீனியன்னு. எனக்கு பொங்கல் ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்புறம் சாம்பாரோட ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்புறம் தான் இட்லி, மூணாவதா இட்லி வரான். இந்த ஹோட்டலுக்கு இட்லி மட்டுமே வரவங்க தயவு செஞ்சு அவன் அந்த பொங்கல் அந்த பையனை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, அற்புதமாக இருக்கும். And also this also fantastic. ம் அதுக்கு வந்து இங்கே இருக்க நம்மளோட சப்ளையர் அண்ணாங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஹோட்டலில் ட்ரெடிஷ்னலாக வந்து அந்த ஒரு யூனிஃபார்ம், தலையில் தொப்பி, அந்த மாதிரி அந்த ஒரு பழைய அப்போ நான் எப்படி பார்த்தேனோ அதே மாதிரி தான் அந்த அட்மாஸ்பியர் கூட இவங்க வந்து பெருசாக சேஞ்ச் பண்ணல கைஸ். அதே மாதிரி தான் இருக்குது. மேபி இந்த சேர்ஸ்லாம் சேஞ்ச் ஆகிருக்கலாம், பட் அந்த யூனிஃபார்ம்லேருந்து அவங்க அட்மாஸ்பியரு, அவங்க வந்து பண்ணுற சர்வீஸு எல்லாமே வந்து மாறவே கிடையாது. எப்படி ஒரு ஃபிஃப்டீன் எயிட்டீன் இயர்ஸ் முன்னாடி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக்சுவலி. மெயினாக வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட்னால தான் வந்து நான் ரொம்ப வந்து இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். பொங்கல்லாம் நான் வந்து திரும்ப சொல்கிறேன், பொங்கல் லவர்ஸ் மஸ்ட்டாக இங்கே வந்து இந்த பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் என்ன பண்ணேன்னா இதோட வந்து இந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இங்கே இருக்க ஃபுட்ஸ்லாம் வந்து சாப்பிட்டதுல நான் எது நல்லா இருக்குன்னு கரெக்டாக சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். நான் சீக்கிரமாக சூப்பரான இன்னொரு விளாக் மீட் பண்ணுறேன். இந்த ஹோட்டல் வந்து தெரியாதவங்களுக்கு வந்து Location வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நிறைய பேருக்கு தெரியாமலாம் இருக்காது, எல்லாருக்குமே தெரியும் welcome hotel Chennai யில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ நான் சீக்கிரமாக சூப்பராக இன்னொரு விளாக்ல மீட் பண்ணுறேன். And then bye.